அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வருடத்திற்கு ஒரு முறை வரும் மஹா சிவராத்திரி திருவிழா 4-3-2019 அன்னைக்கு வருது. அந்த மகா சிவராத்திரி விரதத்தை பற்றி நான் நிறைய ஆடியோக்கள் போட்டிருக்கேன், அதை சரியாக ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு இந்த ஆடியோவில் மகா சிவராத்திரி திருவிழா அன்னைக்கு இந்த விஷயத்தை எல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுக்கறதுக்காக இந்த ஆடியோ போட்டிருக்கேன். அதற்கு முன் ஓர் அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நாளையும் நாளை மறுநாளும் அதற்கு அடுத்த நாளும், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்கள் என்னால் முடிந்த அதிகம் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். சொந்த பிரச்சனைக்கு பேசணும்னு நினைக்கிறவங்க புதன்கிழமைக்கு மேலே எப்பனாலும் என்கிட்ட பேசுங்க. இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க என் அன்பு சொந்தங்கள், சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும், நீங்க இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பரப்புங்க. ஏன்னு கேட்டால் சிவராத்திரிக்கு இன்னும் ஒரு நாட்கள் தான் இருக்குது. இந்த நாள் இந்த மாதிரி கடைபிடிக்கும் பொழுது அந்த சிவனுடைய பரிபூர்ணமான அருளும் அன்பும் பெறப்பெற்று நாம் நீடுடி வாழ்வோம் என்பது உறுதி. என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது தவறு. முடிந்த அளவுக்கு நீங்கள் அரை வயிறு உணவு உண்ணணும், அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அன்னன்னைக்கு திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் எதையும் தானமாக தரக்கூடாது. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு திங்கட்கிழமை ஒரு நாள் முழுவதும் முடிந்த அளவுக்கு யாரிடமும் கோபப்படாமல் சாத்வீகமான குணத்தோடு சிரித்த முகத்தோடு இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆபாச வார்த்தை தயவு செஞ்சு பேச வேண்டாம். மாதவிலக்கான பெண்கள் உங்க வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே இருக்கவங்களும் சரி, உங்களுக்கு தெரிந்து, உங்களுக்கு தெரியாமல் நடக்கிறத பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரிந்து மாதவிலக்கான பெண்கள் கைகளால் எதையும் வாங்கி சாப்பிட வேண்டாம், அவர்களை தொட வேண்டாம். முடிந்த அளவுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு சூரிய உதயத்து முன்பாக எழுந்து குளித்துட்டு இறை வழிபாட்டில் ஈடுபடுவது நல்லது. 4 ஜாமங்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் 4 ஜாமம் விரதம் கடைபிடிக்கிறோம். அதை பத்தி போன ஆடியோ நிறைய சொல்லியிருக்கேன். அந்த 4 ஜாமங்கள் முடிந்த அளவுக்கு கண் விழித்து சிவ மந்திரங்களையும் சிவ பாராயணங்களையும் சிவக்கதைகளையும் படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அப்படி 4 ஜாமங்கள் முழிக்க முடியாதவங்க குறைந்தபட்சம் 2 ஜாமமாவது கண் விழித்து சிவனுடைய மந்திரங்களை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். கண் விழித்திருக்குங்கிற பேர்ல டிவி பார்க்கறது, சினிமா பார்க்கறது, கதை புக்கு படிக்கிறது, நாடகம் பார்க்கறது, செல்போன்ல தேவையில்லாத உரையாடல், செல்போன்ல ஏதாவது கேம் விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவ்வாறு பண்றவங்க நீங்க தூங்கிருங்க, நீங்க விரதம் இருக்கிறது வேஸ்ட்டு. அதே மாதிரி ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மாற்றி ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நல்லது. ஓம் சிவாய நம. ஏன் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு விளக்கம், போதுமான விளக்கம் பழைய ஆடியோல கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வாங்க அந்த சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும். முடிஞ்ச அளவுக்கு சொல்ல முடியாதவங்க ஒரு நோட்ல ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு எழுதிட்டு கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். முடிந்த அளவுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த ஒரு நாளாவது யாரை பத்தியும் குறை சொல்லாம, புறம் பேசாமல், யாரை பத்தியும் தவறாகவோ தாழ்த்தியோ பேசாம, மற்றவர்களை பார்த்து ஏக்கம் பொறாமைப்படாமல் சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மகா சிவராத்திரி இரவு முடிந்த அளவுக்கு வண்டி வாகனங்களை பிரயாணம் பண்றதை தவிர்த்து பாருங்க. இரவு மட்டும் வண்டி வாகனங்களை பிரயாணம் செய்யாம ஒரே இடத்தில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களது முதுகு பகுதி, தலைப்பகுதி, கழுத்து பகுதி, இடுப்பு பகுதி எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருந்தாதான் உங்களோட சக்கராசில் அந்த சக்தி வந்து இறங்கும், அந்த சக்தி மேலோங்கும். எனவே தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு பெரியவங்க சொல்றாங்க, முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மகா சிவராத்திரியை முடிஞ்ச அளவுக்கு நீங்க கடைபிடித்து எல்லாம் வல்ல சிவனின் அருளை பெற்று உங்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாய் நல்லபடியாக எந்த விதமான தொழில் பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் குடும்ப பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நல்லா இருக்கும் என்பது உறுதியாக சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருக்கவங்க தயவு கூர்ந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. இதை எல்லாரையும் பார்க்குற மாதிரி பண்ணுங்க. உங்களால ஒரு குருவின் கூட போய் விரதம் இருக்க முடியல, கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தினாச்சும் கடைபிடிங்க. அந்த சிவராத்திரியோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பதை மனப்பூர்வமாக சொல்லிக்கிறேன். அன்பான வேண்டுகோளா வைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ தகவலோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.